வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கோவைக்காய் அறுவடை பண்ணலாம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 3 வகை கோவைக்காய் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குன்னு. அதை தான் இன்றைக்கி நாங்கள் அறுவடை பண்ண போகிறேன். இந்த பருமன் கோவைக்காய் இது இன்னும் கூட நல்லா பெருசாக வரும். இந்த மழையின் காரணமாக சரியாக விளைச்சல் கம்மியாக இருக்குது. இது இன்னொரு வகை கோவைக்காய். இது எல்லாமே கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்குது. 2 வகையான கோவைக்காய் ஆயிடுச்சு. மூன்றாவது வரி கோவைக்காய். இது கொஞ்சம் அளவில் சின்னதாகவே இருக்குது. எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. இதில் இன்னொரு வகை கோவைக்காயை நான் தேடிட்டு இருக்கேன். அதுதான் மலேசியன் நீட்டு கோவைக்காய். அதை மட்டும் வாங்கி சேர்த்துட்டேன் அப்படின்னா 4 வகை கோவைக்காய் என்கிட்ட இருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யார்கிட்டையாவது மலேசியன் கோவைக்காய் கொட்டிங் இருந்ததுன்னா என்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மற்றவங்களுக்கு இந்த கோவைக்காய் கட்டிங் வேணும்னும் போது அறுவடையெல்லாம் முடிஞ்ச பிறகு நான் இந்த கொடிகளெல்லாம் கட் பண்ணி போடுவேன். அந்த டைமில் நான் நிறைய பேருக்கு என்னால் இலவசமாகவே ஷேர் பண்ண முடியும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு தேவையான கட்டிங்ஸை நான் கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், 3 வகையான கோவைக்காய் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.